தானியேல் இரண்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். மாம்சமாய் இருக்கிறவர்களோடே வாசம் பண்ணாத தேவர்களை ஒழிய ராஜ சமூகத்தில் அதை அறிவிக்கத்தக்கவர் ஒருவரும் இல்லை என்றார்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கல்தேயர்கள் மெய்யான தேவனை அறியாதவர்களாய் இருந்த போதிலும் மாம்சத்தோடு வாசமாயிராத தேவர்கள் அல்லது பரிசுத்தவான்கள் என்று ஒரு கூட்டத்தார் எங்கேயோ இருக்கின்றார்கள் என்பதை அறிந்திருந்தார்கள். இப்படிப்பட்ட பரிசுத்தவான்களுக்கு மட்டுமே அரிதான, அதாவது ஆழமான காரியங்கள் அல்லது மறைக்கப்பட்ட சத்தியங்கள் வெளிப்படுத்தப்படும் என்பதையும் அறிந்திருந்தனர். பின்புதான் தானியேல் இப்படிப்பட்ட ஒரு மனுஷனாய் இருந்தான் என்பது நிரூபிக்கப்பட்டது. கர்த்தர் ஆழமான சத்தியங்களையும் தம்முடைய வார்த்தையில் மறைந்திருக்கும் ரகசியங்களையும் வெளிப்படுத்த பரிசுத்தவான்கள் அவருக்கு தேவைப்படுகின்றனர். அப்போஸ்தலனாகிய பவுல், தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருந்தால் நீங்கள் மாம்சத்துக்குட்பட்டவர்களாய் இராமல் ஆவிக்குட்பட்டவர்களாய் இருப்பீர்கள் என்று கூறினார். தானியேலுக்குள் ஒரு விசேஷித்த ஆவி இருந்தது. அதனால்தான் பாபிலோன் ராஜாவின் சொப்பனத்திற்கு அர்த்தத்தை வெளிப்படுத்த முடிந்தது. அன்பான சகோதர சகோதரிகளே, நீங்கள் பரிசுத்த ஆவிக்குள் ஜீவித்தால் இவ்வுலகத்தின் ஞானிகளுக்கு மறைக்கப்பட்டிருக்கும் ஆழமான காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். இங்கு ராஜாவினிடத்தில் பிறந்த தீர்மானம் என்னவென்றால், நீங்கள் சொப்பனத்தையும் அதன் அர்த்தத்தையும் எனக்கு அறிவியாமற் போனால் துண்டித்து போடப்படுவீர்கள் என்பதே. ஆம், நாம் பரிசுத்த ஆவிக்குள் ஜீவிக்காதவர்களாய் ஆவிக்குரிய ஆழமான உள்ளுணர்வும் வெளிப்பாடும் இல்லாதவர்களாய் இருந்தால் பிசாசுக்கும் அவனுடைய தந்திரங்களுக்கும் இரையாகி விடுவோம் என்பது நிச்சயம். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.